அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா புரட்சிகர தேசியவாதம். புரட்சிகர தேசியவாதம். ஸோ நமக்கு நல்லா தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு காலகட்டங்களில் மிதவாதிகள் மற்றும் தீவிரவாதிகள் தனித்தனியாக பிரிஞ்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு காலகட்டங்களில் சூரத் பிளவின் போது மிதவாதிகள் மற்றும் தீவிரவாதிகள் தனித்தனியாக பிரிஞ்சிருப்பாங்க. தீவிரவாதிகளின் கீழ் இருந்த இளைஞர்கள் தங்களுடைய கருத்து தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்த முடியாமல் தங்களுடைய கோபத்தை ஆங்கிலேயரை கொல்வதன் மூலமாக வெளிக்காட்டினர். சரியா? ஸோ அன்றைய காலகட்டங்களில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு காலகட்டம் முதலே புரட்சிகர தேசியவாத செயல்பாடுகள் இந்திய மண்ணில் துவங்கியது. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது காலகட்டங்களில் சுவாமி விவேகானந்தர் சுவாமி விவேகானந்தரால் தொடங்கப்பட்ட அக்காரா எனப்படும் உடற்பயிற்சி நிலையம், ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது காலகட்டங்களில் சுவாமி விவேகானந்தர் தொடங்கிய அக்காரா அக்காரா எனப்படும் உடற்பயிற்சி நிலையங்கள், அதாவது இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களது உடலையும் நரம்புகளையும் எஃகு போல வலிமையாக மாற்றும் ஒரு உடற்பயிற்சி அமைப்பு தான் அகாரா எனப்படும் உடற்பயிற்சி நிலையம், ஜிம். ஓகேவா? ஸோ இதை தொடங்கினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர். அன்றைய காலகட்டங்களிலே இளைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுச்சி ஊட்டணும் அப்படின்றதுக்காக தொடங்கியிருப்பார். காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சூரத் பிளவுக்கு பின் படித்த இளைஞர்கள், ஏன்னா மிதவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்துக்களை மனு செய்தல், இறைஞ்சுதல், அதாவது பெட்டிஷன் போகிறது மூலமாகவும் இறைஞ்சுதல் மூலமாக தான் தங்களுடைய கருத்துக்களை வெளிக்காட்டினாங்க. ஓகேவா? இந்த தீவிரவாதிகள் தீவிரவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் கிட்ட இருந்து பிரிஞ்சவங்க தான் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்ல போனால் புரட்சிகரவாதிகள். பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதின ஆனந்த மடம், ஆனந்த மடம், பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதின ஆனந்த மடம் என்ற புத்தகத்தையும் புரட்சிகர நாவல்களையும் படித்து படித்து தங்களுடைய எதிர்ப்புகளை ஆங்கிலேயரை கொல்வதன் மூலமாக வெளிக்காட்டினர். இந்த புரட்சிகர தேசியவாதிகள் உருவாவதற்கான முக்கியமான காரணிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக தீவிரவாதிகள் தீவிரவாதிகள் பிரிந்ததுக்கு அப்புறம் குறிப்பிட்ட தலைமை இல்லை. ஓகேவா? அவங்கள வழிநடத்தி செல்வதற்கான தலைமை இல்லை. ஒவ்வொரு இளைஞர்கள் தங்களுடைய எதிர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயரை கொல்வதன் மூலமாக அங்கங்கே காமிச்சிட்டே இருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மிதவாதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு காலகட்டங்களில் மிதவாதிகள் முழுக்க முழுக்க மிதவாதிகளால் நடத்தப்பட்ட ஒரு காங்கிரஸ் செக்ஷன். ஓகேவா? ஸோ மிதவாதிகள் முழுக்க முழுக்க ஆங்கிலேயர்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருந்து இறைஞ்சுதல் மனு செய்தல் மூலமாக தான் எதிர்ப்பு காட்டுறாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயரை கொல்வதன் மூலமாக தான் எதிர்ப்பு காட்ட முடியும் அப்படின்ட்டு நம்பினாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்நியர் ஆட்சியில் பொறுமை இழந்து கொண்டிருந்த இளைஞர்கள் ஆங்கிலேயரை கொல்வதன் என முடிவெடுத்தனர். இதனால் பார்த்தீங்கன்னா பல்வேறு அமைப்புகள் உருவாச்சு. ஓகேவா? ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி அலிப்பூர் கேசஸ் எல்லாம் இருக்குது.
ஸோ கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டங்களில் அக்டோபரில் கம்யூனிஸ்ட் கட்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அகில இந்திய அளவில், அதாவது பார்த்தீங்கன்னா உலக அளவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபரில். எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா உஸ்பெகிஸ்தான், உஸ்பெகிஸ்தானில் இருக்கிற தாஸ்கண்ட், உஸ்பெகிஸ்தானில் இருக்கிற தாஸ்கண்ட் அப்படின்ற இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ப்ளஸ் ரஷ்யாவிலையும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? எந்த வருஷம் கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் கம்யூனிஸ்ட் கட்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணவங்க யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா M N Roy, Abani Mukherjee, M P T Acharya. M N Roy, Abani Mukherjee, M P T Acharya இவங்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்சிகர குழு இந்தியாவுக்குள்ளே வருது. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று ஜூன் மூன்று அன்றைய காலகட்டங்களில் இந்த புரட்சிகர குழு குறிப்பாக பெஷாவருக்கு வராங்க. ஓகேவா? பெஷாவருக்கு வராங்க. நமக்கு நல்லா தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு முதல் பதினெட்டு காலகட்டங்களில் முதல் உலகப் போர் நடந்து கொண்டிருந்தது. அந்த முதல் உலகப் போரில் ரஷ்யாவும் ஆங்கிலேயர்களும் எதிரெதிராக இருந்தன. ரஷ்யாவை சேர்ந்த ஒரு புரட்சிகர குழு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ள வர்றதை அவங்க விரும்பலை. ஓகேவா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு காட்டுறதுக்காக தான் வருவாங்க அப்படின்ட்டு நம்பின இந்த ஆங்கிலேயர்கள் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா பெஷாவர் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று ஜூன் மூன்று. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஏழு காலகட்டங்களில் ஐந்து சதி வழக்குகள் நடத்தப்பட்டன. அதில் முக்கியமானது எதுன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த கான்பூர் கேஸ். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடந்த மீரட் கேஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பல்வேறு புரட்சிகர அமைப்புகளை சேர்ந்த தலைவர்கள், அதில் முக்கியமானவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா பகத்சிங். பகத்சிங் குண்டு வீச்சு ரொம்ப ஃபேமஸ். ஓகேவா? பார்லிமெண்ட் மேலே குண்டு வீசி இருப்பார். ஸோ அவர் எந்த அமைப்பை சார்ந்தவர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் புரட்சிகர சோசலிசம். இந்துஸ்தான் புரட்சிகர சோசலிசம். ஸோ அடுத்து முக்கியமான ஒரு அமைப்பு எதுன்னு கேட்டால் இந்திய குடியரசு இராணுவம். இந்திய குடியரசு இராணுவத்தை சேர்ந்த கல்பனா தத். இந்திய குடியரசு இராணுவத்தை சேர்ந்த கல்பனா தத் வங்காளத்தில் சிட்டாகாங் ஆயுத படைத்தள தாக்குதலில் ஈடுபட்ட ஒரு முக்கியமான நபர் கல்பனா தத், சிட்டாகாங் தாக்குதல். ஸோ இது போல பல்வேறு வகையான புரட்சிகர அமைப்பின் மூலமாக தங்களுடைய எதிர்ப்புகளை ஆங்கிலேயர்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருந்தனர். காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் கேஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல கான்பூர் கேஸ் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல கான்பூர் கேஸ் நடக்குது. ஓகேவா? ஸோ அந்த கான்பூர் கேஸ் யார் பண்ணுறாங்கன்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா யார் நடத்துகிறாங்க, கான்பூர் கேஸ்னா என்னன்னு பார்த்தா தொழிற்சங்கங்கள். ஓகேவா? பல்வேறு தொழிலாளர் அமைப்பை சேர்ந்த தொழிலாளர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஓகே, கான்பூர்ல இருந்த தொழில் மையம், சென்னை, பாம்பே, கல்கத்தா, லாகூர்ல இருந்த தொழில் மையங்கள், அந்த தொழில் மையங்களை சேர்ந்த தொழிலாளர்கள் தான் தங்களுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டுறாங்க. ஓகேவா? அதன் அதன் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்சங்கங்கள் உருவாக்கப்பட்ட இடங்கள் எங்கெங்க உருவாச்சுன்னு கேட்டால் கல்கத்தா, கல்கத்தாவில இருந்த சணல் மற்றும் பருத்தி ஆடை தொழிற்சாலைகளிலும், ரயில்வே நிறுவனங்களிலும், நகராட்சி பணியாளர்கள், அதாவது நகராட்சி அலுவலகங்களில் பணிபுரியும் தொழிலாளர்களும் தங்களுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டுகின்றனர்.
ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அப்படின்னு நினைச்ச ஆங்கிலேய அரசு போல்ஸ்விசம் எனப்பட்ட புரட்சிகர அமைப்பை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி section one twenty one A கீழே எட்டு பேர் அரெஸ்ட் பண்றாங்க. ஓகேவா? Section one twenty one A கீழே எட்டு பேர் அரெஸ்ட் பண்றாங்க. என்ன காரணம் சொல்றாங்கன்னு கேட்டா, பேரரசு, அதாவது ஆங்கிலேய பேரரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய பேரரசின் இறையாண்மைக்கு குந்தகம் விளைவிப்பதாக எங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்ட்டு காரணம் காட்டி அரெஸ்ட் பண்றாங்க. சரியா? இந்த தொழிலாளர் வர்க்கத்தினர் இந்த தொழிலாளர் வர்க்கத்தினர் மட்டும் இல்லாம கம்யூனிஸ்ட் தலைவர்களும் அரெஸ்ட் ஆகுறாங்க. அதுல முக்கியமான தலைவர் யாருன்னு கேட்டா எம் சிங்காரவேலர். எதுக்காக எம் சிங்காரவேலர் தெரியணும்னு கேட்டா, நம்முடைய சென்னையை சேர்ந்த ஒரு முக்கியமான எதிர்ப்பை தெரிவித்த ஒரு விடுதலை போராட்ட தியாகி எம் சிங்காரவேலர். எந்த வருஷம் பிறக்கிறாருன்னு கேட்டால் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது. எப்ப இறக்குறாருன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஸோ இந்த எம் சிங்காரவேலர் எம் சிங்காரவேலர் முதன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர் தினத்தை செலிப்ரேட் பண்ணவர் அவர் தான். எந்த வருஷம் கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று மே ஒன்று முதன் முதல்ல தொழிலாளர் தினத்தை கொண்டாடுறாரு. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் மீரட் கேஸ். மீரட் கேஸ்ல எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல பொன்மலை திருச்சி பொன்மலை திருச்சி போன்ற இடங்களில் ரயில்வே நிறுத்தத்தை செய்கிறார். அதாவது ரயிலை ஸ்ட்ரைக் பண்றாங்க, ரயிலை மறிச்சு ஸ்ட்ரைக் பண்றாங்க. அடுத்து முக்கியமானது எதுன்னு கேட்டா, இவர் தொடங்கின நியூஸ் பேப்பர் எதுன்னு கேட்டா தொழிலாளன். தொழிலாளன் தொழிலாளன் என்ற நியூஸ் பேப்பர் தொடங்கிய நபர் யாருன்னு கேட்டா எம் சிங்காரவேலர். ஸோ அடுத்து M N Roy, R L Sharma. இந்த எம் என் ராயும் ஆர் எல் சர்மாவும் பாண்டிச்சேரியில இருக்கிறாங்க. பாண்டிச்சேரி என்பது பிரெஞ்சு குடியரசுக்கு உட்பட்ட பகுதி. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம் என் ராய்க்கும் ஆர் எல் சர்மாவுக்கும் குற்றப்பத்திரிகை, அதாவது வாரண்ட் மட்டும் அனுப்புறாங்க. ஸோ அடுத்து இந்த அரெஸ்டான கைதிகள், அரெஸ்டான நபர்கள் அனைவரையும் விசாரித்த நீதிபதி யாருன்னு கேட்டால் ஹோம்ஸ். இந்த ஹோம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சௌரி சௌரா நிகழ்வின் போது, சௌரி சௌரா நிகழ்வு என்பது ஒத்துழையாமை இயக்கத்தை பின் ஒத்துழையாமை இயக்கத்தின் பின்னணியில் நடத்தப்பட்ட ஒரு போராட்டம். சௌரி சௌரா நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ஐந்து அன்று நடந்திருக்கும். ஸோ அந்த அந்த சௌரி சௌரா நிகழ்வின் போது கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி ரெண்டு விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த நூற்றி எழுபத்தி ரெண்டு விவசாயிகளுக்கும் மரண தண்டனை அளித்த ஃபேமஸான ஜட்ஜ் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோம்ஸ். ஓகேவா? இந்த ஹோம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸை விசாரிக்கிறார். ஸோ அடுத்து இதோட பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் பாதுகாப்பு குழு உருவாகுது. இந்த கம்யூனிஸ்ட் பாதுகாப்பு குழு என்பது எதற்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிதி திரட்டுவதற்காக. கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அரெஸ்ட் ஆகுறாங்க. அடுத்து அதோட மாநாடுகள் நடத்துவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நிதி தேவைப்படுகிறது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்ட் பாதுகாப்பு குழு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறாங்க. இதோட பின்னணியில ஒரு மாநாடு ஒன்று நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்திய மண்ணில். இந்திய மண்ணில் தொடங்கப்பட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. ஓகே, ஆல்ரெடி நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி உலக அளவில் தொடங்கினாங்க. எந்த வருஷம் கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர்ல. இந்திய மண்ணில் தொடங்கப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி பிரபலம் அடையுது.
ஓகேவா? அதோட பின்னணியில நிறைய கம்யூனிஸ்ட் தலைவர்கள் உருவாகுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் முக்கியமான கேஸ் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மீரட் கேஸ். மீரட் கேஸ் எந்த வருஷம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஸோ இந்த மீரட் கேஸ் யார் நடத்துகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு தொழிலாளர் வர்க்கத்தினை சார்ந்த அமைப்புகள் நடத்துது. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிச வழக்குகளில் மிகவும் புகழ்பெற்ற வழக்கு எதுன்னு கேட்டால் இந்த மீரட் கேஸ் தான். கம்யூனிச வழக்குகளில் புகழ்பெற்ற வழக்கு எதுன்னு கேட்பாங்க. ஓகேவா? மீரட் கேஸ் எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய இந்திய மண்ணில் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி நடக்குது அப்படின்றதுக்காக பார்வையிட வந்த தலைவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க ஆங்கிலேயர்கள். இதனால இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபேமஸ் ஆகும். ஓகேவா? அதனால தான் கம்யூனிச வழக்குகளில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு கேஸ் எதுன்னு கேட்டால் மீரட் கேஸ். ஸோ இந்த மீரட் கேஸில் பல்வேறு வகையான தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. எந்தெந்த இடங்கள்ல ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல கோரக்பூர் ரயில்வே நிறுத்தம் கோரக்பூர் ரயில்வே நிறுத்தம் நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு காலகட்டங்களில் விலுவா ரயில்வே வேலை நிறுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. இதோட பின்னணியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல கல்கத்தா துப்புரவு தொழிலாளர்கள் கல்கத்தா துப்புரவு தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு தங்களுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டுகின்றனர். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல பொன்மலை திருச்சி வேலை நிறுத்தம் எம் சிங்காரவேலர் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருப்பார். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கும் சென்னை மாகாண பகுதிகளில். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு காலகட்டங்களில் பாம்பே ஜவுளி தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் நடக்குது. ஸோ அடுத்து கடைசியாக ரொம்ப முக்கியமான ஒரு வேலை நிறுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வங்காள சணல் ஆலை வேலை நிறுத்தம். அந்த பகுதிகளில் இருந்த தொழிற்சங்கங்களை சார்ந்த உறுப்பினர்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டுகின்றனர். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா பேரரசுக்கு பெரிய பாதிப்பாகுது, ஆங்கிலேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பாக இருக்குது. ஸோ அதனால தொழிற் தகராறு சட்டம் தொழிற் தகராறு சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல ஆங்கில அரசால் விதிக்கப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஸோ அடுத்து பொதுமக்கள் பாதுகாப்பு மசோதா பொதுமக்கள் பாதுகாப்பு மசோதாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல தான் போடுறாங்க. ஓகேவா? இதன் பின்னணியில நிறைய தலைவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் அரெஸ்ட் ஆகுறாங்க. ஓகேவா? சென்னை, பாம்பே, கல்கத்தா, பூனா போன்ற பகுதிகளிலிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அரெஸ்ட் பண்றாங்க. எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, பாம்பே, கல்கத்தா, பூனா போன்ற பகுதிகளிலிருந்து முப்பத்தி ரெண்டு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அரெஸ்ட். அதுல குறிப்பா எட்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சி ஐஎன்சி வகுப்பை சார்ந்தவர்கள் எத்தனை பேருன்னு கேட்டால் எட்டு பேர். ஓகேவா? எந்த செக்ஷனுக்கு கீழே அரெஸ்ட் பண்றாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொன்ன ஒன் டுவெண்ட்டி ஒன் ஏ அதே செக்ஷனுக்கு கீழே தான் மீரட் கேஸ்லையும் அரெஸ்ட் பண்றாங்க. ஓகேவா? என்ன காரணம் சொல்றாங்க? பேரரசு இறையாண்மைக்கு குந்தகம் விளைவிப்பதாக, அதாவது அவங்களை எதிர்க்கிறாங்க அப்படின்ற பின்னணியில தான் இவங்களை அரெஸ்ட் பண்றாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்கள்ல காலப்போக்கில் இந்தியாவில் எப்படி கம்யூனிஸ்ட் கட்சி தங்களுடைய கொள்கைகளையும் மக்கள் மத்தியில எப்படி தங்களுடைய கருத்துக்களை பரப்புறாங்க அப்படின்றதுக்காக பார்வையிடுறதுக்காக மூன்று முக்கிய தலைவர்கள் வராங்க. ஓகேவா? ரஷ்யாவில இருந்து யார் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா பிலிப் ஸ்டாபர்ட், Pan Bradley, Philip Stafford, Pan Bradley, Hutchinson இவங்க மூணு பேர் இவங்க மூணு பேரையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதனால இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ விசாரிக்கிறாங்க. ஓகேவா? கைது பண்ண தலைவர்கள், கைது பண்ண நபர்கள் அனைவரையும் விசாரிக்கிறாங்க. ஓகேவா? விசாரிப்பதற்கு தங்களுடைய சார்பாக, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களின் சார்பாக ஆஜராகிற ரெண்டு வக்கீல் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா K F Nariman, M C Chagla. K F Nariman, M C Chagla ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆதரவாக நம்ம இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா வாதாடுறாங்க மற்றும் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக வாதாடுறாங்க. ஆல்ரெடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இவங்களை அரெஸ்ட் பண்ணியிருந்தாலும் இந்த ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தண்டனை விதிக்கப்படுது. ஓகேவா? அது வரைக்கும் பெண்டிங்லேயே வச்சுட்டு இருக்காங்க இந்த கேஸ். இவங்க எல்லாருமே சிறையிலே இருக்காங்க இந்த முக்கிய தலைவர்கள் மற்றும் தொழிலாளர்கள். விசாரித்த நீதிபதி விசாரித்த நீதிபதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் கொடுக்கல. விசாரித்த சாரி நம்ம நம்ம சார்பா நம்மளுடைய சார்பா ஆஜரான வக்கீல் யாருன்னு பார்த்தீங்கன்னா K F Nariman, M C Chagla. Okay, இந்திய மண்ணில் கம்யூனிச கொள்கைகளை பார்வையிட வந்த Philip Stafford, Pan Bradley, Hutchinson இவங்க மூணு பேர் அரெஸ்ட் பண்ணதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் எதிர்ப்பு கிளம்புது. ஓகேவா? So Romain Rolland, Albert Einstein போன்ற முக்கிய தலைவர்கள் உலக அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிச வழக்குகளில் மிகவும் மிகவும் புகழ்பெற்ற வழக்கு அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீரட் கேஸ். ஓகேவா? மீரட் கேஸ் பற்றி நம்ம முக்கியமாக எதை தெரிஞ்சுக்கணும்னு கேட்டால் எந்த வருஷம் எந்த வருஷம்னு கேட்டால் நைன் நைன்டீன் டுவெண்ட்டி நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஓகேவா? தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. பொன்மலை திருச்சி ரயில்வே வேலை நிறுத்தம் யாரு? நம்ம முக்கியமான தலைவராக இருக்கிற சிங்காரவேலர், எம் சிங்காரவேலர். எந்த வருஷம் கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே பாம்பே ஜவுளி தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. கோரக்பூர் ரயில்வே ஸ்ட்ரைக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இது போல நிறைய ஸ்ட்ரைக்ஸ் நடக்குது. ஓகேவா? ஸோ எத்தனை கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அரெஸ்ட் ஆகுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. இதுவும் தெரிஞ்சிருக்க வேண்டியது. எட்டு பேர் ஐஎன்சி வகுப்பை சார்ந்தவர்கள், பெரும்பாலானோர் தொழிலாளர் வர்க்கத்தினை சார்ந்த தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள். ஓகேவா? எந்த செஷனுக்கு கீழே அரெஸ்ட் பண்றாங்க இதுவும் தெரியணும். ஒன் டுவெண்ட்டி ஒன் ஏ. மூன்று முக்கிய தலைவர்கள். ஓகேவா? கம்யூனிஸ்ட் கட்சிகளை பார்வையிட வந்த மூன்று முக்கிய தலைவர்கள் Philip Philip Stafford, Pan Bradley, Hutchinson. ஓகேவா? இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்முடைய சார்பாக நம்முடைய சார்பாக வாதாடிய வழக்கறிஞர்கள் யார் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா K F Nariman, M C Chagla. So இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்து தொழில் தகராறு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அடுத்து முக்கியமான கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அலிப்பூர் குண்டுவெடிப்பு. ஓகேவா? அலிப்பூர் குண்டுவெடிப்பு. இந்த அலிப்பூர் குண்டுவெடிப்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு அமைப்புகள், அதாவது கல்கத்தா அனுசீலன் சமிதியும் டாக்காவில் தோற்றுவித்த அனுசீலன் சமிதி யார் தோற்றுவித்தாங்க, எந்த வருஷம், அது வந்து நமக்கு முக்கியமாக தெரியணும். ஓகேவா? கல்கத்தாவில் அனுசீலன் சமிதி அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு காலகட்டங்களில் தோற்றுவிக்கப்படுது. ஓகேவா? புரட்சிகர குழுக்களில் முக்கியமானது இதுவும் ஒன்று. ஓகேவா? ஸோ யார் யார் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஜேந்திரநாத் பானர்ஜி, பரீந்திரகுமார் கோஷ். பரீந்திரகுமார் கோஷ் யாருன்னு கேட்டால் அரவிந்த் கோஷோட சகோதரர். அரவிந்த் கோஷோட சகோதரர் பரீந்திரகுமார் கோஷ். அரவிந்த் கோஷோட சகோதரர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பரீந்திரகுமார் கோஷ். இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் அனுசீலன் சமிதி ஸ்டார்ட் பண்றாங்க. எந்த வருஷம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு காலகட்டங்களில் பூலின் பிகாரி தாஸ் பூலின் பிகாரி தாஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாக்காவில் ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு காலகட்டங்களில். ஓகே, ஒரு அமைப்பு ஸ்டார்ட் பண்றாங்கன்னா அந்த அமைப்போட கொள்கைகளை பரப்புறதுக்காக ஒரு இதழ் தொடங்குவாங்க. ஓகேவா? ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஊடகம் என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறாங்க யுகந்தர் அப்படின்ற நியூஸ் பேப்பர். யுகந்தர் அப்படின்ற நியூஸ் பேப்பர் ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா பரீந்திரகுமார் கோஷ். யுகந்தர் அப்படின்ற நியூஸ் பேப்பர் எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனுசீலன் சமிதி பற்றின கொள்கைகளை மக்கள் மத்தியில் பரப்பணும், புரட்சிகர தேசியவாதத்தை மக்கள் மத்தியில் பரப்பணும், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக யுகந்தர் அப்படின்ற நியூஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா பரீந்திரகுமார் கோஷ், அரவிந்த் கோஷோட சகோதரர். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு அமைப்பு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த அமைப்புக்கான மாநாடுகள் நடத்துவதற்காகவும் அந்த அமைப்பிலிருந்து தலைவர்கள் கைது செய்யப்பட்டால் அவர்களை விடுதலை செய் விடுதலை செய்விக்க வழக்கறிஞர்களுக்கு தேவையான பணத்தை திரட்டுவதற்காகவும் மாநாடுகள் நடத்துவாங்க. ஓகேவா? ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல சங்பூரில் நிதி திரட்டுவதற்கான ஒரு மாநாடு ஒன்று நடத்துறாங்க. எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனுசீலன் சமிதி அமைப்பை மென்மேலும் மேம்படுத்த. ஓகேவா? சங்பூரில் எந்த இடம்னு கேட்டால் சங்பூர், எந்த வருஷம்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஸோ காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேமச்சந்திர கனுங்கோ ஹேமச்சந்திர கனுங்கோ என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு காலகட்டங்களிலே பாரிஸ் போறார். எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ பயிற்சி பெறுவதற்காக ஹேமச்சந்திர கனுங்கோ பாரிஸ் போறார். எந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இது ரொம்ப முக்கியமானது. பாரிஸ் போன ஹேமச்சந்திர கனுங்கோ அங்க இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ பயிற்சி பெற்று அங்கே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாம், அதாவது வெடிகுண்டுகளை எப்படி கையாள்வது, வெடிகுண்டு தயாரிப்பது எப்படி போன்ற பயிற்சிகளை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஓகே நாடு திரும்பி பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல வந்து பார்த்தீங்கன்னா மணிக்தலா மணிக்தலா அப்படின்ற இடத்துல ஒரு வெடிகுண்டு தொழிற்சாலை வெடிகுண்டு தொழிற்சாலை உட்பட மதச்சார்பு பள்ளி ஒன்று தொடங்குறாரு. ஓகேவா? பள்ளியையும் வெடிகுண்டு தொழிற்சாலையும் தொடங்குறாரு. எந்த வருஷம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அவர் பாரிஸ் போனது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. எதுக்காக? இராணுவ பயிற்சி பெறுவதற்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல மணிக்தலா அப்படின்ற இடத்துல ஒரு வெடிகுண்டு தொழிற்சாலை பாம் ஃபேக்டரி வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு மதச்சார்பு பள்ளி எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மதச்சார்பு பள்ளிகளில் அதாவது பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதின ஆனந்த மடம் போன்ற புரட்சிகர நாவல், அது மட்டும் இல்லாமல் உலக அளவில் இருக்கிற புரட்சிகர சம்பந்தமான தகவல்கள் சம்பந்தமான நூல்களை படிக்கிறதுக்கான ஒரு இடமா ஒரு மதம் சார்ந்த பள்ளியை நிறுவுறார். ஓகேவா? ஸோ காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பிலிருந்து வெளிவந்தவங்க தான் குதிராம் போஸ், பிரபுல்லா சாஹி. குதிராம் போஸ், பிரபுல்லா சாஹி. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா சுதேசி கொள்கையின் போது சுதேசி கொள்கையின் போது மக்களை துன்புறுத்திய, ஓகேவா, மக்களை துன்புறுத்திய Douglas Kingsford Douglas Kingsford Douglas Kingsford வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிலேய அதிகாரி. ஓகேவா? இந்த டக்ளஸ் கிங்ஸ்போர்ட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஏப்ரல் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஏப்ரல் முப்பது அன்று இவர் சென்று கொண்டிருந்த அந்த சாரட் வண்டியின் மேல வண்டி மேலே வந்து பார்த்தீங்கன்னா வெடிகுண்டு வீசுறாங்க. யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா குதிராம் போஸ், பிரபுல்லா சாஹி. அப்படி வெடிகுண்டு வீசும்போது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நபர்கள் உயிரிழக்கிறாங்க. இரண்டு பேர் உயிரிழந்தாங்க. அதுல முக்கியமானவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த குதிராம் போஸோட குதிராம் போஸ் இருக்காருன்னு வந்து பார்த்தீங்கன்னா குதிராம் போஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல கைது செய்யப்படுகிறார். பிரபுல்லா சாஹி வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தற்கொலை செய்து கொள்ளப்படுகிறார். இரண்டு நபர்கள் உயிரிழக்கிறாங்க. அதுல முக்கியமானவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த டக்ளஸ் கிங்ஸ்போர்டோட மனைவி, இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் பயணம் செய்த ஒரு நபர். ஸோ உயிரிழக்கிறாங்க. இந்த டக்ளஸ் கிங்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா தப்பித்து விடுகிறார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஏப்ரல் முப்பது அன்று வீசப்பட்ட அந்த வெடிகுண்டு மீதிலிருந்து தப்பித்து விடுகிறார். ஓகேவா? குதிராம் போஸ் என்ன பண்றாங்க? அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. கைது செய்யப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டு காலப்போக்கில் அவரும் உயிரிழந்து விடுகிறார். ஓகேவா? பிரபுல்லா சாஹி அங்கேயே தற்கொலை செய்து கொள்ளப்படுகிறார். அங்கேயே தற்கொலை செஞ்சுக்கிறார் பிரபுல்லா சாஹி. சாஹி சாஹி செத்துடுறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம காலப்போக்கில் முக்கிய தலைவர்கள், இந்த அமைப்பை சேர்ந்த தலைவர்கள் அரெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா ஆங்கிலேய அதிகாரி மேல வந்து பார்த்தீங்கன்னா குண்டு வீசும்போது சும்மா இருப்பாங்களா? ஸோ அரெஸ்ட் பண்றாங்க. அப்படி யாரை அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் கோஷ். அரவிந்த் கோஷ் அவரோட சகோதரரான பரீந்திரகுமார் கோஷ், அரவிந்த் கோஷ் பிளஸ் அவரோட சகோதரர் பரீந்திரகுமார் கோஷ் மற்றும் முப்பத்தைந்து நபர்கள். ஓகேவா? முப்பத்தைந்து நபர்கள் சேர்த்து அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா அந்த நிகழ்வுல அரவிந்த் கோஷுக்கு சம்பந்தமே இல்லை. ஓகேவா? அதை விசாரிக்கிறதுக்காக ஓகேவா ஒரு நீதிபதி குழு அமைக்கிறாங்க. நம்முடைய சார்பாக வாதாடிய வக்கீல் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் திரு சி ஆர் தாஸ், சித்தரஞ்சன் தாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் கோஷ் எந்தவித தவறும் செய்யவில்லை, ஆனாலும் அவர் தீவிரவாதியாக உள்ளார் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாதாடி இருப்பார். காலப்போக்கில் அரவிந்த் கோஷ் மேல எந்தவித குற்றச்சாட்டும் இல்லை என்பதற்காக ஆங்கிலேய அதிகாரிகள் அவரை விடு விடுதலை செஞ்சிடறாங்க. ஓகேவா? விடுதலையான அரவிந்த் கோஷ் அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி சென்று பாண்டிச்சேரி சென்று அரவிந்தர் ஆசிரமம், ஒரு ஆசிரமம் ஸ்டார்ட் பண்றாரு. ஓகேவா? பாண்டிச்சேரி சென்று ஒரு ஆசிரமம் ஸ்டார்ட் பண்றாரு. காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு உயிரிழந்து விடுவார். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரவிந்த் கோஷ் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்துருவார். தீவிரவாதியாக இருந்து ஆன்மீகவாதியாக மாறின ஒரு முக்கியமான தலைவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் கோஷ். ஸோ பரீந்திரகுமார் கோஷ் மற்றும் அவருடன் இருந்த முக்கிய நபர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா தண்டனை வழங்கப்பட்டு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் அவங்களும் சிறையிலிருந்து உயிரிழந்துடுறாங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா புரட்சிகர செயல்பாடுகளில் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்னென்ன பார்த்தோம்னு கேட்டால் கான்பூர் கேஸ், மீரட் கேஸ், அலிப்பூர் குண்டுவெடிப்பு மற்றும் எம் சிங்காரவேலர் பற்றின முக்கியமான தகவல்கள் பார்த்தோம். ஓகேவா? இதை தவிர பகத்சிங் சம்பந்தமான முக்கியமான தகவல்கள் புத்தகத்தில் இருக்கு. ஓகேவா? இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி.